கடகம், கேது, புதன், சுக்கிரன் நன்மைகளை வழங்குவர். விநாயகரை வழிபட தடைப்பட்ட செயல் நிறைவேறும். புனர்பூசம் நான்கு. சனி பகவானின் பார்வை ஜீவன், குடும்ப, புத்திரஸ்தானங்களில் பதிவதால் வேலையில் நிதானம் தேவை. உறவுகளை அனுசரித்துச் செல்வது நல்லது. குழந்தை நலனில் கூடுதல் அக்கறை தேவை. பணிபுரியும் இடத்தில் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தவும். பூசம், புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம் உயரும். வெள்ளி அன்று அனைத்திலும் கவனம் தேவை. ஆயில்யம், சூரியனால் மனத் தெளிவு உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்வீர். வருமானத்தில் அக்கறை கொள்வீர். பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். சனிக்கிழமை நிதானமாக செயல்படுவது நல்லது. சந்திராஷ்டமம் முப்பது ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து.